வாங்கியிருந்தோம். ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்தா அவன் ஓடி போயிட்டான்.
ம்.
டிவி, செல்ஃபோனு, ரெண்டு ஃபோனு வாங்கி கொடுத்துட்டோம். கூட்டிகிட்டு போய் அவன் கொண்டு போய் என்னை ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போய் அவ்வளோ கேவலமாக பேசினானுங்க அந்த டிவிக்காரனுங்க. நீ அவனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துறியா, இல்லை எத்தனை புருஷன் உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசினாங்க. உனக்கு வந்து பார்க்குறவங்களாம் புருஷன் தான்டா, எனக்கு கூட வாங்கி கொடு, அப்படி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் வீடு காலி பண்ணி போயிட்டான். செல்ஃபோனு இந்த டிவியும் வாங்கிட்டு அவ்வளோ அசிங்க அசிங்கமாக எனக்கு பேசினானுங்க. அதுலேயும் மன உளைச்சல் ரொம்ப ஆகிட்டேன். அதுலேயே
எந்த ஃபைனான்ஸ்?
எந்த ஃபைனான்ஸ்காரங்க?
மகா ஃபைனான்ஸு, கந்தன் ஃபைனான்ஸு ரெண்டு.
எந்த இடத்துல இருக்கு?
அது வந்து இந்த கரூர் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே கந்தன் ஃபைனான்ஸ் இருக்குது. மகா ஃபைனான்ஸ் வந்து சின்னப்பா தெருக்கிட்ட இருக்குது.
ஸோ உங்களை கூட்டி வந்து கடையில் உட்கார வச்சு என்ன பண்ணாங்க?
கடையில் 8 ஆம்பளை பயலுங்க வந்தானுங்க. 8 ஆம்பளைங்க வந்து ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று வார்த்தை பேசினாங்க. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக வார்த்தை.
அவங்க பேர் என்னன்னு தெரியுமா?
அவங்க பேரெல்லாம் தெரியாது.
உங்களை அங்கே உட்கார வச்சுட்டு வேற என்ன பண்ணாங்க
வேறு தப்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன் நம்ம கூப்பிட்டாலும் வரும்டா அது எப்போ வேணாலும் அப்படின்னு
அப்படின்னு சொன்னாங்களா? வீட்டுக்கு எதுவும் போனாங்களா?
டிவி வந்து என்னையவே கேட்காம என் சாவியை எடுத்துகிட்டு போய் அங்கே உட்கார வச்சு
எத்தனை மணி நேரம் உட்காந்துருந்த ஃபைனான்ஸில்?
5 மணிக்கு சாயங்காலம் போய் 9 மணிக்கு என்னை அனுப்பிச்சி விட்டானுங்க.
ராத்திரி 9 மணிக்கு தான் அனுப்பிச்சி விட்டாங்களா?
வீட்டு சாவி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க?
டிவியை போய் எடுத்துக்கிட்டு வீட்டில் பொங்கல் பணம் 1000 ரூபா வச்சுருந்தேன்.
ம் ம்
அதையும் பிடுங்கிட்டு போயிட்டானுங்க. வந்து வீட்டில் இறக்கி விட்டு காசையும் பிடுங்கிட்டு போயிட்டானுங்க. அந்த காசை அப்போ என்ன டிவி வந்து பார்க்க டிவி இல்லை. நான் வர வர என்னால் முடிஞ்சதை கட்டுறேங்க, அவன் ஓடி போயிட்டான், அதெல்லாம் முடியாது, நீ டிவி வேணால் காசை வாங்கிட்டு போ, இல்லை நீ வந்து உக்காந்துக்கோ, இங்கே எங்கள் பண்ணையில் போய் வந்து பண்ணி வை அப்படிங்கிறானுங்க.
ம் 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 சரி.